வணக்கம், இது எங்கள் ஊர் சுடுகாடுங்க. என்னடா சுடுகாட்டிலேருந்து வீடியோ போடுறான்னு கேட்காதீங்க. அதாவது மரணத்தை பற்றி நான் ஒரு பதிவு எழுதியிருக்கிறேன். அது இந்த இடத்துல இருந்து பேசினா தான் அந்த பதிவுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும். புரியுதுங்களா? மரணம் மரணம் கோரத்தாண்டவம் ஆடுவதால் என் ஈரக்குலையே நடுங்கி கிடக்கிறது. இது சர்வாதிகாரத்தின் சவபூமி, சமாதான புறாக்களின் சொர்க்க பூமி, மனிதர்களுக்கு மயான பூமி, மகாத்மாக்களை மறக்காத பூமி. இது முனிவர்களின் நீண்ட நிர்வாண தவம். இங்க யார் வந்தாலும் அவங்க எல்லாம் சவம். இது வறுமையிலும் வரும், எருமையிலும் வரும். இது பிரச்சனை செய்யும் இடமல்ல, விற்பனை ஆவதற்கு அர்ச்சனை செய்யும் இடம், ஆள பிறந்தவருக்கு. மரணத்தின் வகைகள். பிச்சை பாத்திரத்தில் எச்சில் ஒழுக பார்த்தேன், அங்கே ஒரு மரணம். நடை பாதையில் விடை தெரியாத விற்பனை பார்த்தேன், அங்கே ஒரு மரணம். சுகப்பிரசவத்தின் சூழ்நிலை பார்த்தேன், அங்கே ஒரு மரணம். வாகனத்தின் வேகத்தை பார்த்தேன், அங்கே ஒரு மரணம். காதலி இல்லாத காதலனை பார்த்தேன், அங்கே ஒரு மரணம். காவியில் ஒரு தேவியை பார்த்தேன், அங்கே ஒரு மரணம். நன்றி, வணக்கம். நம்ம பேசுகிற விஷயங்கள், நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஊர் நாயகன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.